Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் மறுபடியும் பிரச்சனை வெடித்தது. இஸ்ரேலுடன் இரண்டாவது கட்ட பேச்சுக்கள் கிடையாது என்று ஹமாஸ் அமைப்பு அறிவிப்பு. விடுதலை செய்யப்பட வேண்டிய அறுநூற்றி இருபது பாலஸ்தீன கைதிகளையும் விடுதலை செய்ய மறுத்தது இஸ்ரேல். பாலஸ்தீனர்கள் கைதிகள் விடுதலையை கொண்டாட்டமாக நடத்தக்கூடாது, இஸ்ரேலிய பணைய கைதிகளை ஹமாஸ் அமைப்பை முத்தமிடும்படி கூறக்கூடாது, இவைகள் ஒப்பந்தத்தில் இல்லை, இந்த விவகாரத்தை ஆர்ப்பாட்டம் இல்லாமல் செய்ய வேண்டும் என்று இருதரப்பும் இணங்கியதற்கு மாறாக ஹமாஸ் அமைப்பு இதை ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடுகின்ற காரணத்தினால் மேற்கொண்டு பாலஸ்தீன சிறை கைதிகளை விடுதலை செய்ய முடியாது என்று இஸ்ரேலிய பிரதமர் கூறுகின்றார். இதற்கு பதிலடியாக ஹமாஸ் அமைப்பு அடுத்த கட்ட பேச்சுக்கள் கிடையாது என்று கூறியிருக்கின்றது. இருதரப்பும் முருகல் நிலைக்கு வர கோபங்கொண்ட இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கெட்ஸ் அதிரடி உத்தரவின் மூலமாக பாலஸ்தீனம் மேற்கு கரையில் இருக்கின்ற மூன்று அகதி முகாம்களை உடைத்து தகர்த்து அங்கிருக்கும் நாற்பதாயிரம் பேரை விரட்டி அடித்திருக்கின்றார்கள். மேற்கு கரையில் இருக்கின்ற முகாம்களான ஜெனின், துல்கராம், நுவர் ஜாம் ஆகிய மூன்று அகதி முகாம்களும் தகர்க்கப்பட்டிருக்கின்றன. இந்த இடத்தில் இருபது வருடங்களுக்கு பின்னதாக இஸ்ரேலினுடைய கவச வாகனங்கள் இறங்கி இருக்கின்றன. இதை எதற்காக செய்கின்றோம் என்பதற்கு அவர்கள் தந்த விளக்கம், நீண்ட கால அடிப்படையில் இப்பகுதியில் இஸ்ரேலிய ராணுவம் நிலை கொள்ளப் போகின்றது என்றும், அதை தவிர பயங்கரவாதிகளினுடைய தாக்குதல் தொடர்ந்து மீண்டெழ முடியாமல் தடுப்பதற்கும் இது தமக்கு அவசியம் என்றும் இஸ்ரேலிய தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு ஏற்கனவே பத்தொன்பதாம் தேதி தை மாதம் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் பிரகாரம் இருபத்தி ஐந்து பணைய கைதிகளை விடுதலை செய்திருக்கின்றது. மற்றைய பாலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்வதில் ஒப்பந்தத்தில் செய்யப்பட்ட இணக்கப்பாட்டை இஸ்ரேல் கடைபிடிக்கவில்லை என்பதனால் அடுத்த கட்டம் பேச முடியாது என்கின்ற இடத்திற்கு தாம் வந்திருப்பதாக ஹமாஸ் அமைப்பினுடைய உறுப்பினர் ஹசன் நைம் தெரிவித்திருக்கின்றார். மேலும் கைதிகள் மீது இஸ்ரேல் கொடும் தாக்குதல்களை நடத்துகின்றது, இது அரச பயங்கரவாதம் என்றும் ஹமாஸ் அமைப்பு கூறியிருக்கின்றது. ஐந்து வார கால யுத்த நிறுத்தமானது வருகின்ற மார்ச் மாதம் முதலாவது வாரத்தில் முடிவடைய இருக்கின்றது. அதற்கு பின் என்ன நடைபெறும் என்று சிந்திப்பதற்கு முன்னதாகவே யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்று நேற்று இஸ்ரேல் தன்னுடைய கைவரிசையை காட்டியிருக்கின்றது. கட்டார், எகிப்து, அமெரிக்கா இந்த பேச்சுக்களையும் ஒப்பந்தங்களையும் ஏற்படுத்தினாலும் கூட அவர்களினால் சரியான ஓர் அமைதியை நிலைநிறுத்த முடியுமா என்பது சந்தேகமாகவே இருக்கின்றது. ஏனென்றால் இரண்டு தரப்பும் யுத்த நிறுத்தம் என்றால் என்ன என்பதை விளங்கி கொண்டு அதனுடைய எழுத்துக்களுக்கு அமைவாக புள்ளிகளின் படி சரியாக நகர்கின்றார்களா என்றால் ஒருவர் மீது மற்றவர் நம்பிக்கை இல்லாத காரணத்தினாலும் அமைதி ஒன்றை விரும்பாத நிலையில் போரை தவிர வேறு வழியில்லை என்கின்ற நிலையும் நோக்கி இருதரப்பும் நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களை இடை மறைத்து ஓர் இடைவேளை கொடுத்தது போலத்தான் இந்த யுத்த நிறுத்த கைதிகள் பரிமாற்றம் இருக்கின்றது. இந்த இடையில் இருதரப்பும் தங்களை தயார்படுத்திக் கொள்வதற்கான ஒரு கால பகுதியாகவே இருந்திருக்கின்றது என்பதுதான் உண்மை. இஸ்ரேல் தன்னுடைய படைகளை சீர் செய்து மீள்கட்டமைப்பு செய்வதற்கும் அதுபோல ஹமாஸ் மீள்கட்டமைப்பு செய்வதற்குமான ஒரு கால பகுதியாக இந்த ஐந்து வாரம் அமைய போகின்றது என்பதும், யுத்த நிறுத்தம் என்பது உண்மையில் யுத்த நிறுத்தம் அல்ல, அது போருக்கு முந்திய தயார்படுத்தல் காலம் என்பதை தொடர்ந்து உலகில் நடைபெற்று வருகின்ற அனைத்து யுத்த நிறுத்தங்களும் ஏற்படுத்தி வருகின்றன. யுத்த நிறுத்தங்களினால் தீர்வொன்றை காண முடியாது என்பதையும் இது காட்டியிருக்கின்றது. இதுபோல அடுத்த யுத்த நிறுத்தம் உக்ரைனில் வருகின்றது, அதுவும் படைகளை மீள்கட்டமைப்பு செய்வதற்கான கால அவகாசமாக அமைய போகின்றது என்று நிபுணர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த இடத்தில் இஸ்ரேலிய பணைய கைதிகளை நேற்று முன்தினம் விடுதலை செய்த பொழுது ஹமாஸ் அமைப்பினுடைய உறுப்பினர் ஒருவர் மீது நெற்றியில் முத்தமிடுகின்ற காட்சி வந்தது. இது ஹமாஸ் அமைப்பினர் கட்டாயப்படுத்தி அதை செய்தார்கள் என்று இஸ்ரேலிய தரப்பில் கூறப்படுகின்றது. சரியானது என்று அவர்கள் செய்தார்கள் என்று ஹமாஸ் தரப்பில் கூறப்படுகின்றது. இப்படி இரு தரப்பிலும் வியாக்கியானங்கள் கூறப்பட்டாலும் கூட இவர்கள் கட்டாயப்படுத்தி அவ்வாறு செய்யப்பட்டார்கள் என்றால் இஸ்ரேல் அதை நிரூபிப்பதை விடுத்து தாக்குதலை நடத்துவதன் மூலமாக எதிர்ப்பை காட்டியிருப்பதானது இவர்கள் உண்மையாக ஹமாஸை நேசித்தார்களா என்கின்ற சந்தேகத்தை மேலும் வலுப்படுத்துவதாகவே இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.